தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வெப்பத்தை எதிர்கொள்ள தேவையான அறிவுறுத்தல்களை பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் வழங்கியுள்ளார்.
போதுமான அளவுக்கு குடிநீரை தொடர்ந்து பருகிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த தாகம் இல்லைன்னாலும் தொடர்ந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ முடிந்த அளவு வெளியே போகிற ஆக்டிவிட்டீஸை நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். அப்படி அவசியம் போகணுன்னு இருந்தால் காலையிலே போய்க்கலாம். ஸோ மதியத்துக்கு மேலே ஒரு 3 வரைக்கும் போகிறத தடுக்கிறது நல்லது. லோக்கலில் அவைலபிளான உங்கள் பழரசங்கள் அந்த மாதிரி ஜூஸஸ் எடுத்துக்கிறது பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் தயாரிச்சிருக்க ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சீசனில் உள்ள ஃப்ரூட்ஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது அப்படியேவும் சாப்பிடலாம், அதை ஜூஸ் பண்ணியும் சாப்பிடலாம். வெயில் சீசனில் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு 2-3 இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து காமனாக வரும். ஸோ மம்ஸு, சிக்கன் பாக்ஸு, அது இல்லாமல் சாதாரண இன்ஃப்ளூயன்சா வைரஸ், இது வந்து வழக்கமாக வர்றது தான். பொதுமக்கள் கவலைப்பட வேண்டாம். மைல்டு இன்ஃபெக்ஷன் வரும், எந்தவித மார்ட்டாலிட்டியும் இல்லை. இது செல்ஃப் லிமிட்டிங், ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 வீக்குள்ளே இது சரியாக போயிடும். அவுட்டோர் டெலிவரி பண்ணுறவங்க, இல்லை வெயிலில் வேலை செய்கிறவங்க, கட்டட தொழிலாளிகள், இல்லை இந்த செங்கல் சூழலில் இருக்கவங்க, இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்டதில் வெயில் எக்ஸ்போஷர் இருக்கவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கோம்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிழலுக்கு வரணும். அது இல்லாமல் இந்த மாதிரி பாதிப்பு இருக்கவங்களுக்கு ORS அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. இதில் சேஃப்டி முக்கியம். சேஃபான ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
கோடைக்கால பாதிப்புகளோடு வரும் மக்களுக்கு தேவையான மருந்துகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தயார் நிலையில் உள்ளதாகவும் மருத்துவர் செல்வ விநாயகம் தெரிவித்தார்.